கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிற தேவனை ஸ்தோத்திரிப்போம். இன்று விசேஷித்த ஒரு நாள். Wish you happy Christmas to all. Advance happy new year. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். அதற்கு தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான். தேவதூதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை முதலாவது அந்த மேய்ப்பர்களுக்கு சொன்னார்கள். ராத்திரி வேளையிலே மேய்ப்பர்கள் மந்தையை காத்து கொண்டிருக்கிற நேரத்திலே தேவதூதர்கள் வந்து இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். அதை மேய்ப்பர்கள் கேட்டுக்கொண்டு அதை பார்க்க போகிறார்கள். முன்னணை என்பது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆடு மாடு தண்ணி குடிப்பதற்கு, வைக்கோல் போடுவதற்கு, அந்த தண்ணி காட்டுவதற்கு, புண்ணாக்கு வைப்பதற்கு, தீனி வைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தொட்டி. அந்த தொட்டியிலே துணிகளில் சுற்றி அந்த தொட்டியிலே கிடத்திருக்க காண்பீர்கள். சரி, நாம் இதை நாம் பார்க்கும்போது ஏன் இதை மேய்ப்பர்களுக்கு இந்த செய்தியை தேவதூதன் சொன்னார் என்றார். இந்த மேய்ப்பர்கள் எப்பொழுதுமே அந்த இஸ்ரவேலிலே மந்தையை மேய்த்து கொண்டிருப்பார்கள். விசேஷமாக ஆடுகளை, விசேஷித்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருப்பார்கள். ஆடுகள் மேய்ப்பர்கள் மேய்க்கும் பொழுது அதுக்கு ஒரு பழுது இல்லாமல் அதை மேய்த்து கொண்டிருப்பார்கள். ஆடுகளிலே காயம் ஏற்படாதபடிக்கு, அது ஊனமடையாதபடிக்கு, காயம் ஏற்படாதபடிக்கு, நொண்டி இது மாதிரி இந்த மாதிரி எலும்பு முறிஞ்சு போய் விடாதபடிக்கு பாதுகாப்பார்கள். அப்படி பாதுகாத்து கொண்டிருக்கும் பொழுது ஆடுகள் குட்டி போடும். குட்டி போடும் பொழுது அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆடுகள் எப்பொழுதுமே நின்று கொண்டு குட்டி போடும். ஆதலால் இந்த மேய்ப்பர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நல்ல மெத்துன பெட்ஷீட் மாதிரி நல்ல மெத்துன துணியை எடுத்துக்கொண்டு போய் அந்த குட்டி போடும்போது அதை பின்னால் நின்று அதை தாங்கிக் கொள்வார்கள். அந்த தாங்கி கொண்டு அதை டக்குன்னு அந்த துணிகளில் சுற்றி அதை பாதுகாத்து சுத்திகரித்து வைப்பார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் துணிகளில் அந்த முன்னணையிலே சுற்றி கிடத்திருக்க கண்டார்கள். ஏனென்றால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பலி செலுத்துவதற்கு இந்த மேய்ப்பர்களிடத்திலே வந்து பழுதில்லாத ஆட்டுக்குட்டியை வாங்கி கொண்டு போய் பலி செலுத்துவார்கள். அதே போலதான் இனி உலகத்துக்கே ஒரு தேவ ஆட்டுக்குட்டி பிறந்துருச்சு, இனி நீங்கள் வந்து பலி செலுத்துவதற்கு இந்த ஆட்டுக்குட்டி உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆட்டுக்குட்டியை துணிகளிலே சுற்றி எப்படி பாதுகாத்தார்களோ இப்பொழுது இயேசு கிறிஸ்துவையும் இந்த துணிகளிலே சுற்றி முன்னணியிலே கிடத்திருக்க கண்டார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஆலயத்திற்கு போய் பலி செலுத்தும் போது ஆசாரியனிடத்துல ஒரு பழுதும் இல்லாத ஆட்டுக்குட்டியை கொடுத்தார்கள். ஒரு பழுதும் இல்லாத ஆட்டுக்குட்டியை வீட்டுக்கு வீடு தெரிந்து கொண்டுதான் இஸ்ரவேலில் இருந்த ஜனங்களை மீட்பதற்கு பயன்பட்டது போல உங்களையும் என்னையும் மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இன்றைக்கு நமக்கு பிறந்திருக்கிறார். ஒரு பழுதும் இல்லாத ஆட்டுக்குட்டி உங்களுக்காக எனக்காகவும் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தி உங்களுக்காக எனக்காக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அவர் மீட்கும் பொருளாக என்றைக்கோ வந்து விட்டார். அந்த பிறந்த நாளை தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். நீங்களும் நானும் ஒரு பழுதில்லாத பலியை நாம் ஆண்டவருக்கு செலுத்துவோமா? உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை முழுவதும் அவருக்கு இந்த நாளிலே காணிக்கையாக அர்ப்பணிப்ப அர்ப்பணிப்பீர்களா? ஒரு பழுதில்லாத ஆட்டுக்குட்டியைப் போல நீங்களும் நானும் தேவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அநேக மக்களை நாமும் மீட்டு கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து சேர்க்க முடியும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியா இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பழுதில்லாத ஆட்டுக்குட்டியாக இருந்தது போல ஆண்டவரே, நாங்களும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு பழுதில்லாத ஆட்டுக்குட்டியாக மாறி தங்கள் வாழ்க்கையை உமக்கென்று அர்ப்பணித்து உமக்காக வாழ உதவி செய்யும்படியாக இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.